வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய மாடித்தோட்ட டூர் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பூ செடி தான் நட்டோம். அதுவும் ஆறாவது செடியாக நட்டோம் இந்த முல்லைப்பூ செடியை தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிச்சிருப்போம். இன்றைக்கி வீடியோவில் இந்த ஆறாவதாக முல்லைப்பூ செடி நட்டதுக்கப்புறம் அடுத்து என்ன செடி நட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செடி தாங்க நட்டோம். இந்த காக்கட்டாம்பூ செடி, அடுத்து இதுக்கு பக்கத்தில் இந்த பக்கத்தில் பால் செடி இருக்குது பாருங்கள், அது இது ரெண்டுமே நட்டோம். இந்த காக்கட்டாம்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டோம். அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா எடுத்துகிட்டு வந்து நட்டோம். இதுதாங்க அந்த பால் மர செடி. இந்த பால் மர செடி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் தான் கொடுத்தாங்க. பூ நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத பார்த்து உங்கள் வீட்டில் கொண்டு போயிட்டு நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு நட்டேன். பார்த்தீங்கன்னா அது நல்லா வந்துடுச்சுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய பூ பூக்கும். நம்ம வச்சுருக்கிற செடியிலே இந்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய செடி. இது நல்லா மரமாக வர வேண்டிய செடி. நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறதுனால இது சின்னதாக தான் வந்திருக்கு, ஓரளவுக்கு மீடியமாக தான் வந்திருக்கு. அந்த பால் மரத்துடைய செடி பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியலங்க. ஆனால் பால் மரம் பூ பூக்கும். இப்போ வந்து காய் வச்சிருக்கு, அது மட்டும்தான் தெரியும். மிச்சப்படி அதை பற்றி எனக்கு தெரியல. இதுதான் இந்த பால் மரம் செடி. இந்த செடியும் இந்த காக்கட்டான் செடியும் ரெண்டு செடியும் ஒட்டுக்க ஒரே நாள்ல வச்சோம். இந்த காக்கட்டான் பூச்செடி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தாங்க ஃபஸ்ட்டு டைமாக பூ பூக்குது. இது நட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுதுங்க. ஒன்றரை வருஷமாச்சும் ஆகும். ஆனால் அது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா துளுத்து வந்து நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த காக்கட்டான் பூச்செடியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டியில் வச்சுருந்தோம்னா நல்லா நிறைய வலுத்து வந்திருக்கும்.
வாடா.
அது சின்ன டப்பாயில் எனக்கு அப்போ ஆரம்ப ஸ்டேஜில் வந்து எனக்கு எப்படி செடி வைக்கணும், எந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா பெருசாக செடி வைக்கணும், எந்தெந்த செடி எந்த மாதிரி இடத்துல வைக்கணுன்றது கூட எனக்கு தெரியாது. நான் தோராயமாக அப்படியே கிடைச்சதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒரு விளையாட்டாக நான் மாட்டணும், சரி நல்லா அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டுருவேன். இப்பெல்லாம் ஓரளவுக்கு பூச்செடி எப்படி வைக்கணும், எந்த மாதிரி பாத்திரத்தில் எந்த எந்த சைஸ், இப்போ இந்த செடி எந்த லெவலுக்கு வளரும், இதை எந்த மாதிரியான இடத்துல வைக்கலாம் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லா தெரியும். மண் எந்த லெவலுக்கு கொட்டணும், அதுக்கு என்ன போடலாம் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஏழாவதாக அந்த ரெண்டு செடியும் நட்டோம். எட்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி செடி தாங்க நட்டோம். இந்த செம்பருத்தி செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாண்டல் கலரில் நல்லா அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செம்பருத்தி தான். நம்ம ஆல்ரெடி வீடியோவில் நிறைய பார்த்துருப்போம். நல்லா அழகாக இருக்கும் பூ. இதை வந்து இப்போ கட் பண்ணி விட்டு வச்சுருக்கேன். இந்த செடி எப்படி எடுத்துகிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருந்து அவங்களுக்கே தெரியாமல் கிட்னாப் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு நான் அவங்கக்கிட்ட நேர்மையாக கேட்டேன், செடி கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இந்த செம்பருத்தி செடியை கூட கொஞ்சம் கொடுக்க மனசு வரல, கொடுக்க முடியாது, இன்னொரு டைம் எப்பயாச்சும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு சொன்னாங்க. அவங்க வீடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி பக்கமாக தான் இருக்குது. காம்பவுண்டு சுவர் எகிரி குதித்து போகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க வீட்டில் ஆள் இல்லாத டைமில் போயிட்டு நான் இந்த செடி கொஞ்சமாக ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்து நட்ட நேரம் அது கரெக்டாக நல்லா அழகாக வந்துடுச்சுங்க. நல்லா அழகாக வந்து நிறையவே பூ கொடுத்தது. இப்போ அந்த செம்பருத்தி செடியை கட் பண்ணி விட்டு இப்போ இது ரெண்டாவது டைமாக வந்துட்டுருக்கு அந்த செடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மல்லிப்பூ செடி தாங்க வச்சோம். இந்த மல்லிப்பூ செடி மட்டும் கிடையாது, இது கூட இன்னும் ஒரு மல்லிப்பூ செடி, ஒரு பட்டன் ரோஸ் செடி. இந்த பட்டன் ரோஸ் செடி, ரெண்டு மல்லிப்பூ செடி, இது ரெண்டு இது மூணு செடியும் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது, என்னையே கேட்கல. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் செடி வைக்கிறத பார்த்துட்டு என்னை கேட்காமலே அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இது கூட பார்த்தீங்கன்னா தொட்டி, சிமெண்ட்டு தொட்டி ஒரு மூணு தொட்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் ஒரு மல்லிப்பூ செடி. அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக குண்டு மல்லி, இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லி, நல்லா பெருசாக பூக்கும். இதையுமே நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இந்த பூவுமே நிறைய பூத்துருக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு டைம். இந்த மல்லிப்பூ செடி இப்போ இலையெல்லாம் கிள்ளி விட்டு இப்போ திரும்ப ரெண்டாவது டைமாக துளுத்து வந்து நிறைய மொக்கு வைக்கிது ரெண்டு மல்லிப்பூ செடியுமே. பக்கத்தில் இருக்கிற பார்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டன் ரோஸ் செடி வச்சேன். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் நல்லா பூ பூத்துது, அதுக்கப்புறம் அதுவே தன்னால் வதங்கி போயிடுச்சு. மல்லிப்பூ செடி ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, வேறு ஏதாச்சும் செடி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு மல்லிப்பூ செடி தான் அவருக்கு பிடிக்குமா, மல்லிப்பூ தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்துட்டு மல்லிப்பூ செடியை ரெண்டாக வாங்கிட்டு வந்துட்டார். இந்த மூணு செடியும் ஒட்டுக்க வச்சு, ஆனால் ஒரு செடி செத்து போச்சு. இந்த ரெண்டு மல்லிப்பூ செடியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ நிறையவே மொக்கு வச்சிருக்கு. நம்ம ஒன்பதாவதாக வச்சது மூணு செடி. மூணு செடியில் ஒரு செடி செத்து போனாலும் இன்னும் ரெண்டு செடி நல்லா அப்படியே அழகாக இருக்குது. இந்த மல்லிப்பூ செடி ரெண்டுமே நம்ம ஒன்பதாவதாக வச்சோம். இந்த ஆரி பையன் வேற நம்ம வீடியோ எடுக்கும்போதோ நம்ம எடுத்து வெளியில் விட்டுட்டாமே போதும், இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றிட்டே இருப்பான். அடுத்ததாக நம்ம வச்ச செடி எந்த செடின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவதாக இந்த செடி தாங்க வச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை செடி மாதிரியே நல்லா பெருசாக இருக்குது. இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். இந்த தொட்டி, இந்த மாதிரியான தொட்டி தான் ஒரு மூணு தொட்டி அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தது ஃபஸ்ட்டு. இதில் இந்த தொட்டி சின்னதாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த செடி ஓரளவுக்கு மீடியமாக வந்திருக்கு. இதுவே நம்ம கீழே வச்சோம்னா ரொம்ப பெருசாக வருங்க. இந்த செடி வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி செடி, இந்த ரெண்டு செடியும் ஒரே நாளில் ஒட்டுக்க வச்சோம். இந்த கற்பூரவள்ளி செடியும் அந்த செடியும் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா இந்த கற்பூரவள்ளி செடி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பக்கெட்டும் இந்த செடி ரெண்டும் கொடுத்தாங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரே நாளில் வச்சேன். இந்த கற்பூரவள்ளி செடி இப்போ நல்லா பெருசாக வந்துடுச்சுங்க. சும்மா அப்படி ரவை இணுக்கி கொடுத்தாங்க, அவ்வளோதான். அந்த ரவை இணுக்கத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படி ஊனி வச்சேன். வருமோ வராதோ அப்படின்னு நினச்சேன். இப்போ பார்த்தா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கற்பூரவள்ளி செடி பார்த்திங்கன்னா மூலிகை செடி இல்லையா, மூலிகை செடி வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பூரவள்ளி செடியை வச்சுருக்கேன்.
இது ரொம்பவே நல்லா துளுத்து வருதுங்க. நமக்கு ரொம்ப கோல்ட் ஆகிடுச்சுன்னா இந்த கற்பூரவள்ளி தழையை ஒரு ரெண்டு தழையை இணுக்கி சாப்பிட்டோம்னாவே சரியாயிடும். அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் இணுக்கி சாப்பிட்டோம்னா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அது அந்த செடியும் கற்பூரவள்ளி செடியும் ஒரே நல்ல ஒட்டுக்க வச்ச செடி ரெண்டு செடியுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் செடி கம்மியாக இருக்கும்போது தண்ணி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ செடி கொஞ்சம் அதிகமாக ஆக ஆக பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு டைம் ஆகுது, கொஞ்சம் லேட் ஆகுது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு செட் பண்ண சொல்லணும், பழுப்பு போட்டு செட் பண்ண சொல்லணும். இதுதாங்க நம்ம மாடி தோட்டம். என்னக்கா நீங்கள் இந்த கொஞ்சம் செடியை வச்சுட்டு இதை வச்சு ஒரு ஐம்பது வீடியோ போட்டுட்டீங்க மாடித்தோட்டம் மாடித்தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த மாடி தோட்டத்தை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்லா பெரிய தோட்டமாக கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி செய்வோம். அடுத்து பதினொன்றாவதாக எந்த செடி வச்சேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.